السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وذريته وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قد قال الله تعالى في كلام الذي والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام، صدق الله العلي العظيم. சிறப்பான இந்த சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலமாக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சிறப்பான இந்த அமர்விலே இன்று எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலையங்கம் கண்ணியத்துக்குரிய எங்களுடைய காதிரத் நபவியா தரீகாவினுடைய மஷாயிகுமார்களுடைய வரிசையிலே இன்று எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிலாபத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய ஷேக் நாயகம் அல் ஆலிமுல் ஃபாலில் அஷ்ஷேக் அல் காமில் அஷ்ஷேக் அஹ்மத் பின் ஷேக் முஹம்மத் ஹஃபதுல்லாஹ் அன்னவர்களுடைய தகப்பனார் ஷேக் முஹம்மத் இப்னு ஷேக் அப்துல் சமீ ரஹ்மத்துல்லாஹ் அன்னவர்களை பற்றிய அவர்களுடைய கராமத்துக்கள், அவர்களுடைய ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே கபூலாக்கப்பட்ட கபூலாக்கப்படக்கூடிய கபூலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய வார்த்தைகள், இப்படிப்பட்ட விடயங்கள் தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய காதிரத் நபவியா தரீகாவுடைய மஷாயகுமார்கள் அவர்களை வழிகாட்டிகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு தந்திருப்பது மாபெரும் கிருபை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்திருக்கக்கூடிய கிருபைகளிலே மாபெரும் கிருபையாக இருப்பது காதிரத் நபவியா தரீகாவிலே எங்களை சேர்த்து அதனுடைய வழிகாட்டிகளாகிய வாழையடி வாழையாக கியாமத் நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய அந்த வழிகாட்டிகளை எங்களுடைய ஷேகுமார்களாக எங்களுக்கு தந்து, அவர்களுடைய நிலைமைகள் எப்படிப்பட்டது என்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்டது. அவர்களுடைய அவர்களின் மூலமாக பெரும் பெரும் கராமத்துக்கள் இந்த உலகத்திலே வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாய்ச்சொற்கள், அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த மஷாயகுமார்கள் தான் எங்களுடைய மஷாயகுமார்கள். அந்த வகையிலே மிகுதமாக நேரம் எடுக்கவில்லை, ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் இருபது நிமிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கராமத்துக்களை சிலதை சொல்லலாம் என நினைக்கிறேன். அன்புக்கினிய பெருமக்களே, கடுகண்ணாவ என்று சொல்லக்கூடிய ஊரில் இருந்து ஒருவர் வருகிறார். கண்ணியத்துக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் ஷேக் முகமது நாயகம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நோய் ஏற்பட்டிருந்தது. அவர்களுடைய வயிற்றிலே ஒரு நோய் ஏற்பட்டிருந்தது. அந்த நோய்க்கு மருந்துகள் குடிக்கிறார், மருந்துகள் எடுத்தார், குடித்தார், என்றாலும் குணமடையவில்லை. என்றாலும் எங்களுடைய ஷேக் நாயகம் அவர்களை பற்றி கேள்விப்பட்டு அவர்களுடைய கராமத்துக்கள், அவருடைய தரஜாக்களுடைய உயர் நிலைகளை பற்றி கேள்விப்பட்ட அந்த மனிதர் கடுகண்ணாவில் இருந்து வருகிறார். வந்து ஷேக் நாயகம் அன்னவர்களை சந்திக்கிறார். சந்தித்து அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, என்ன நோய் இருக்கிறது, எதற்காக வேண்டி அவர் வந்தார் என்ற செய்தியெல்லாம் கண்ணியத்துக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அன்னவரிடத்திலே எடுத்து முறையிடுகிறார். அவர்களுடைய முறைப்பாட்டை முன்வைக்கிறார். அந்த முறைப்பாட்டை பாரம் எடுத்துக் கொள்கிறார்கள் ஷேக் நாயகம் அன்னவர்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய வலிமார்கள் உள்ளவர்கள் அல்லவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நேசர்களுக்கு அப்படியான ஒரு நிலைமையை கொடுத்து வைத்திருக்கிறார். மனிதர்கள் வந்து தேவையை முறையிடுகின்ற பொழுது அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலிருந்து பெற்று தரக்கூடிய ஒரு பெரும் ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அளித்து வைத்திருக்கிறான். எனவே அவருடைய முறைப்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய நோயை, அவருடைய வருத்தத்தை சொல்லுகிறார்கள். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், முன்னுக்கு மனாக்கிபுடைய மாதம் வருகிறது, இப்படியாக அதற்காக நீங்கள் தக்கியாவுக்கு ஒரு உப்பு பேக்கத்தையும் ஒரு கோழியையும் வாங்கி கொடுத்து விட்டு நீங்கள் போங்கள், சென்று விடுங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே பிரகாரமாக இவர் அந்த வேலையை செய்கிறார். ஒரு கோழியையும் ஒரு உப்பு பேக்கெட்டையும் வாங்கி தக்கியாவுக்கு கொடுத்து விட்டு அவர் கடுகண்ணாவுக்கு போய்விடுகிறார். வீட்டுக்கு போனதன் பின்னால் அவருடைய அந்த நோய் இன்னும் கடிச்சாகிறது. அவருக்கு வருத்தத்துக்கு மேலால் வருத்தம் ஏற்படுகிறது. இப்படியாக கடிச்சாகி வருத்தத்துக்கு மேலால் வருத்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுடைய குடும்பத்தார்கள் என்ன செய்கிறார்கள்? இவர்களை டாக்டரிடத்திலே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்கிறார்கள். அவரை பரிசோதித்து, ஏற்கனவே பரிசோதிக்கப்பட்டவர், ஏற்கனவே மருந்துகள் குடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர், இப்படியாக அவரை பரிசோதித்து டாக்டர் சொன்ன விடயம் என்னவென்றால், உடனடியாக இவரை ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அந்த ஆபரேஷன் பண்ணுவதற்காக வேண்டி ஆபரேஷன் தியேட்டருக்கு மாலை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே அவருக்கு அந்த ஆபரேஷன் செய்ய வேண்டிய நிலையின் நேரத்திலே அவரை அவருடைய அந்த மயக்கமாக்கக்கூடிய அந்த வேலையை செய்ததன் பின்னால் அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு விட்டது. அந்த மயக்கத்தில் அவர் ஒரு கனவு காணுகிறார். எப்படி என்றால், எந்த நாயகத்தை நாடி அவருடைய நோய்க்காக டாக்டருக்கு மேலால் டாக்டரா இருக்கக்கூடிய எந்த அல்லாஹ்வுடைய வழிமார்களை சேர்ந்த இந்த நாயகத்தை நாடி அவர் வேறுவலைக்கு சென்றாரோ அந்த நாயகம் கண்ணியத்துக்குரிய ஷேக் முகமது நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கனவிலே தோன்றுகிறார்கள். கனவிலே தோண்டி அவருடைய வயிற்றை, அந்த நசல் இருக்கக்கூடிய அந்த இடத்தை, அந்த வயிற்றை மூன்று முறை தடவுகிறார்கள். தடவினது மாத்திரமல்ல, சில சில வெள்ளை நிறமான மாத்திரைகள், மருந்துகளை அவருக்கு கொடுக்கிறார்கள். இப்படியான இந்த கனவை கண்டு அவர் விழிப்பு பெறுகிறார். விழிப்பு பெற்று பார்த்தால் ஆபரேஷன் தியேட்டரில் அவர் இல்லை. அவர் அவரை வாட்டிலே போடப்பட்டிருக்கிறார், போட்டிலே அவர் இருக்கிறார். அவருக்கு அந்த நிலை, அந்த சுயநிலை வந்த பின்னால் அவரை அணுகி டாக்டர்கள் அவரை அணுகி சொல்லுகிறார்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு தெய்வ சக்தி ஒன்று உங்களுக்கு வேலை செய்கிறது. ஏனென்றால் உங்களை சோதித்து பார்த்தால் உங்களுக்கு எந்த நச்சலும் இல்லை, உங்களுக்கு எந்த ஆபரேஷனும் தேவையில்லை, உங்களுக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு சில மருந்துகளை அந்த டாக்டர்கள் அவருக்கு கொடுக்கிறார். அந்த டாக்டர்கள் அந்த சில மருந்துகளை அவர்களுக்கு கொடுத்த நேரத்திலே அந்த மருந்தை எடுத்து பார்த்தால் எந்த மருந்தை கனவிலே ஷேக் நாயகம் அன்னவர்கள் கொடுத்ததாக கண்டாரோ அந்த மருந்தாகவே அது இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்கினிய பெருமக்களே, இப்படியாக என்ன நோயாக இருந்தாலும் சரி, என்ன ஹாஜத், என்ன மனிதனுடைய ஹாஜத்தாக இருந்தாலும் சரி, உண்மையான உள்ளம் கொண்டு உண்மையான உறுதி கொண்டு அவர்களை நாடக்கூடிய நேரத்திலே அவர்கள் இப்படியாக கைதாங்கி காப்பாற்றக்கூடிய ஆற்றலை, சக்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துத்தான் வைத்திருக்கிறார். நேராக நேராகவாக இருந்தாலும் சரி, நேர்முகமாக வந்து உதவி செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, கனவின் மூலமாக வந்து உதவி செய்யக்கூடியதாக இருந்தாலும் சரி, அந்த கனவின் மூலமாக உதவக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய மஷாயிகுமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்துத்தான் வைத்திருக்கிறான். அன்புக்கினிய பெருமக்களை, கனவு என்பது இஸ்லாத்திலே மிக முக்கியமான இடத்தை பெறக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதன் நலவாக சந்தோஷமான விடயங்களை காணக்கூடிய நேரத்திலே இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தாக, அல்லாஹ்வுடைய நற்செய்தியாக அவைகள் அமைந்திருக்கிறது என்பதை குர்ஆன் ஷரீஃபும் ஹதீஸும் தெளிவான முறையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கண்ணியத்துக்குரிய எங்களுடைய ஷேக் முகமது நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களை நாடி உண்மையான உள்ளம் கொண்டு வந்த அந்த மனிதனுக்கு அந்த நோயை குணமாக்கி விடுகிறார்கள். டாக்டருக்கு மேலால் டாக்டராக அவர்கள் இருந்து இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ஒரு கராமத்தை வெளியாக்கி வைத்திருக்கிறார். அதே போன்றுதான் இன்னும் ஒரு கராமத்தை சொல்லி காட்டுகிறேன்.
எங்களுடைய ஷேக் நாயகம் ஷேக் முகமது நாயகம் ரஹ்மத்துல்லாஹி என்னவர்கள் அவர்களுடைய காலத்திலே புகாரி தக்கியாவிலே தக்கியாவை பார்த்து கொண்டிருந்த அந்த முஅஸ்ஸின் அவர்களுக்கு ஒரு பசுமாட்டை வாங்கி கொடுக்கிறார்கள். அந்த பசுமாட்டை தக்கியாவுக்கு பின்னால் கட்டி அந்த தோட்டத்திலே அதை கட்டி அதை பராமரித்து அதன் மூலமாக பால் எடுக்கும்படி சொல்லி அந்த எடுக்கப்படக்கூடிய பாலிலே ஒரு போத்தல் பாலை அவர்களுக்கு தர வேண்டும் என்றும் ஏனைய பால் ஏனையவைகளை அவருக்கு விற்றுக் கொள்ளலாம், அவருக்கு எடுத்துக் கொள்ளலாம், பராமரிக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு எடுத்துக் கொள்ளலாம், இப்படியாக சொல்லுகிறார்கள். அந்த வகையில் அந்த தக்கியாவை பார்க்கக்கூடிய அந்த முஅஸ்ஸின் அவர்களும் அந்த மாட்டை பராமரித்துக் கொண்டு அந்த பசு மாட்டை பராமரித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படியாக அந்த பராமரிப்பில் இருக்கிறார்கள், பாலை கறக்கிறார்கள். அவர்கள் சொன்ன பிரகாரமாக ஒரு போத்தல் பாலை ஷேக் நாயகம் அன்னவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அடுத்ததை அவர் எடுத்துக்கொண்டு அதை வியாபாரம் செய்து எப்படியோ அவருடைய தேவைக்காக எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சொன்ன பிரகாரம் நடந்து வருகிறது. இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அந்த அந்த கன்று, அந்த மாட்டு கன்று பால் அனைத்தையும் குடித்து விட்டது. பால் அனைத்தையும் கொடுத்து விட்டது. அந்த பால் மடியிலே அதை எடுப்பதற்காக பால் இல்லை. இப்ப என்ன செய்வது? உடனடியாக ஷேக் நாயகம் அன்னவர்களிடத்திலே வந்து இதை முறையிடுகிறார்கள். நாயகமே, இன்றைக்கு பால் இல்லை, இன்றைக்கு பால் எடுக்க முடியாது, ஏனென்றால் கன்று தாயிடத்திலே பால் அனைத்தையும் குடித்து விட்டது என்று சொன்ன பொழுது அப்படியா என்று சொல்லிவிட்டு அவர்கள் நெடுக தக்கியாவுக்கு வந்தார்கள். ஷேக் நாயகம் அன்னவர்கள் தக்கியாவுக்கு வந்து புனிதமான அந்த ஜியாரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஜியாரத்துக்கு வந்து கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு அவர்கள் அவர்களுடைய அந்த தக்கியாவை பார்க்கக்கூடிய அந்த முஅஸ்ஸின் அந்த அவரையும் அந்த ஹாதிமையும் ஒரு அவர்களுக்கு இந்த ஹாதிமையும் அழைத்துக் கொண்டு அந்த பின்னால் மாடு இருக்கக்கூடிய இடத்துக்கு அவர்கள் போகிறார்கள். போய் அந்த மாட்டு கண்டை பார்த்து அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என்ன கேள்வி? எங்களுடைய பாலையும் சேர்த்தா நீ குடித்து விட்டா என்று கேட்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த மிருகத்துடன் பேசக்கூடிய நிலை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய நிலைதான். சஹீஹான ஹதீஸ்களிலே பதிவாக இருக்கக்கூடிய நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாடுடன் பேசினார்கள், உடும்புடன் பேசினார்கள், இப்படியாக மிருகங்களுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள். சஹீஹான ஹதீஸ். அதை துயர்ந்துதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை துயர்ந்துதான் அல்லாஹ்வுடைய வலிமார்களுடைய கராமத்துக்களும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஷேக் நாயகம் அன்னவர்கள் கண்டு மாட்டை பார்த்து கேட்கிறார்கள், எங்களுடைய பாலையும் சேர்த்து தானா நீ குடித்து விட்டாய் என்று கேட்ட பொழுது அதுடைய பாஷையில் ஒரு பதிலை அது சொல்லிவிட்டது. அது அவர்களுக்கு தெரியும்.
அதனுடைய பாசியில சொன்னது. அந்த நேரத்தில் அவர்கள் அந்த கன்றுக்குட்டியை கன்றுக்குட்டியை அவர்களுடைய முபாரக்கான சிறப்பான கையினால் தடவி விடுகிறார்கள். கன்றை தடவுகிறார்கள். அதே தொடர்பு தாயில ஏற்படுகிறது. கன்றை தடவி விட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்பொழுது அந்த தாயிடத்திலே பாலை கரங் கரவுங்கள் என்று சொன்ன பொழுது இவர் சொல்லுகிறார், நாயகம் அதிலே பால் இல்லை கறக்குவதற்கு. சொன்னார்கள், இல்லை நீங்கள் கறவுங்கள். அந்த நேரத்திலே அவர்கள் பார்த்தால் பால் மடியிலே பால் பொங்கி வருகிறது. அவர்கள் எந்த நாளும் எந்த அளவு அவர்களை கறந்து எடுக்கிறார்களோ அந்த அளவு பாலை கறந்து எடுக்கிறார்கள். எப்படிப்பட்ட கராமத் என்பதை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பால் இல்லாத அந்த மடியிலே அவர்கள் அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு பால் ஊறச் செய்த வரலாறுகளை ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் தத்துவத்தை கொடுத்து பெரும் தத்துவத்தை பெற்றவர்களாகத்தான் எங்களுடைய மஷாயிகுமார்கள் இருக்கிறார்கள். அதிலே விசேஷமாக இந்த தினத்திலே ஞாபகப்படுத்தப்படக்கூடிய எங்களுடைய ஷேக் நாயகம் ஷேக் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக அந்த பால் இல்லாத மடியிலே பாலை சும பாலை சுரக்க வைத்து அதன் மூலமாக கராமத்தின் மூலமாக பெறப்பட்ட பாலாக அன்று நாள் பெறப்பட்ட பால் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கராமத்தை அவர்கள் நிகழ்த்தி காட்டுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு கராமத்தை சொல்லுவது என்றிருந்தால், ஷேக் நாயகம் அன்னவர்கள், இது ஜேவிபி பிரச்சனையுடைய காலம், மிக பயங்கரமான காலம். அவர்களால் கடத்தப்பட்டு கொண்டு போய்விட்டால் அவர்களை கொண்டு போடப்படக்கூடிய காலம். அந்த காலத்திலே, அந்த நிலையிலே இருக்கக்கூடிய அந்த காலத்திலே ஒரு நாள் ஷேக் நாயகம் அன்னவர்கள் தக்கியாவுக்கு வருகிறார்கள். வந்து அவர்கள் தளத்திலே இருக்கிறார்கள். அவர்களும் அவர்களுடைய காதிமும் தக்கியாவை பார்க்கக்கூடிய இந்த முஅஸ்ஸினும் அவர்கள் இப்படியாக தளத்திலே இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு பெண்ணினுடைய அழுகை குரல் கேட்கிறது. ஒரு பெண்ணினுடைய அழுகை குரல் கேட்கிறது. இந்த நேரத்திலே ஷேக் நாயகம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், யார் அழுகிறது, அழுகை குரல் என்று கேட்கிறது, அதை யார் என்று பாருங்கள் என்று காதிமிடத்திலே சொன்ன பொழுது அவர்கள் போய் பார்க்கிறார்கள். பார்த்தால் ஒரு அந்நிய ஒரு சிங்கள பெண் வந்து அழுது கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள், என்ன காரணம் என்று அந்த காதிமிடத்திலே கேட்ட பொழுது அந்த பெண் சொல்லுகிறாள், எனது பிள்ளையை ஜேவிபியால் தூக்கி கொண்டு போய் போய் கொண்டு போகப்பட்டு விட்டது, கொண்டு போய் விட்டார்கள். திரும்பி வருவது என்பது சந்தேகம். உங்களுடைய பெரியவரிடத்தில் இதை முறையிட்டு எப்படியாவது அவர்களை கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கோடு நான் வந்திருக்கிறேன்.
ஏனென்றால் அந்த பெண் அந்த பெண்ணை பற்றி சொல்லப்படுகிறது, அந்த பெண் வேர்வெளி வேர்வெளியிலே ஒரு அந்த வாழைப்பழங்களை வைத்து அந்த டவுன்ல வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு பெண். இப்படியாக அந்த பெண் சொல்லுகிறார். எப்படி என்றால் அந்த பெண்ணுக்கு அவர்களை பற்றி உறுதி எப்படியோ ஏதோ ஒரு முறையிலே கேள்விப்பட்டிருக்கிறது. எனவே நாடி வந்திருக்கிறார். உங்களுடைய பெரியவரிடத்தை முறையிட்டு அவரை எப்படியாவது எனது பிள்ளையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது இந்த செய்தி அப்படி அந்த காதிம் கொண்டு வந்து ஷேக் நாயகம் இடத்திலே வந்து சொல்லிவிடுகிறார். அந்த நேரத்திலே ஷேக் நாயகம் அன்னவர்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த பெண்ணிடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ வீட்டுக்கு போ, உனது பிள்ளையை கண்டுகொள்வாய், நீ வீட்டுக்கு போ, உனது பிள்ளையை கண்டுகொள்ளுவாய். இப்பொழுது அந்த பெண் போய்விட்டார். இது காலை நேரம் நடக்கக்கூடிய விஷயம். அதே நாள் அசருக்கு பின்னால் அசருடைய நேரத்திலே அந்த பெண் ஒரு பிள்ளையை பிடித்துக் கொண்டு, ஒரு ஆண் பிள்ளையை பிடித்துக் கொண்டு வருகிறார். இந்த நேரத்திலே தக்கன் அந்த ஹாதிம் போய் கேட்கிறார், என்ன விஷயம் மருக நீங்கள் வருகிறீர்கள்? அப்பொழுது அந்த பெண் சொல்கிறார், என்னிடத்திலே இல்லாமல் போன இந்த தூக்கப்பட்ட கடத்தப்பட்ட பிள்ளை இந்த பிள்ளைதான் உங்களுடைய தலைவர், உங்களுடைய பெரியவர் சொன்ன பிரகாரமாக என்னிடத்திலே வந்து சேர்ந்து விட்டார், ஏதோ தப்பி வந்திருக்கிறார். நாயகம் அவர்களுடைய அவர்களுடைய கராமத்தை கொண்டு அவர்களுடைய துஆ பரக்கத்தை கொண்டு தப்பி வந்து விட்டார். இப்படியாக அந்த பெண் சொல்லுகிறார், உங்களுடைய பெரியவரை கொண்டு அவருடைய நாம் வந்து முறையிட்டதன் காரணமாக இடத்திலே வந்து பிள்ளை சேர்ந்து விட்டது என்ற நற்செய்தியை நான் சொல்லிவிட்டு போகத்தான் வந்திருக்கிறேன் என்று அந்த செய்தியை சொல்லிவிடுகிறார். இப்படியாக இதுமுறை அவர்களுடைய கராமத்து அடுக்கிக் கொண்டு போகக்கூடிய அளவிலே எங்களுடைய மஷாயகமாருடைய கராமத்துக்கள் இருந்து கொண்டிருக்கு. யாரும் நினைத்துவிடக் கூடாது இதெல்லாம் நடக்குமா இப்படியெல்லாம் இருக்குமா என்று இல்லை. இது ஹக்காக நடந்தவைகள். இன்றும் சிலர்கள் இப்படியான கராமத்துக்கு ஷேக் முகமது நாயகம் ரஹ்மத்துல்லாஹுடைய கராமத்தை நேர நேரடியாக அனுபவித்தவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியமாக இந்த கராமத்தையுடைய ஷேகுமார்களாக எங்களுடைய மஷாயகமார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் இன்னும் அவருடைய கராமத்தை மாத்திரம் சொல்லுகிறேன் என்றால் நேரங்கள் போதாது. இப்படியாக இன்னும் அவருடைய கராமத்திலே உள்ளதுதான் உங்களுக்கு தெரியும். அண்மையிலே வாழ்ந்து மறைந்த வஃபாத்தான எங்களுடைய அப்துல் சமி ஆலிம் அன்னவர்கள், காலியை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, பிள்ளை பாக்கியம் கிடைக்கவில்லை. அவர்கள் திருமணம் முடித்து காலங்கள் ஓடுகிறது, பத்து வருடம் பதினோரு வருடம் படி ஆகியும் அவர்களுக்கு பிள்ளை கிடைக்கவில்லை. ஆனால் கண்ணியத்துக்குரிய ஷேக் முகமது நாயகம் அன்னவர்களுடைய பெரும் கொண்ட ஒரு ஹாதிமாக அவர்கள் இருந்தவர்கள். தக்கியாவுடைய வேலை என்றால், அவர்களுடைய வேலை என்றால், இவர்கள் அப்துல் சமீ ஆலிம் அவர்கள் எதையும் பார்க்க மாட்டார்கள். ஷேக் நாயகம் அன்னவருடைய வேலையா உடனடியாக இறங்கி விடுவார்களா? எந்த எந்த கட்டத்திலேயாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சொந்த வேலைகள் கட்டாயமாக செய்ய வேண்டிய வேலைகள் இருந்த நேரத்திலும் கூட ஷேக் நாயகம் அன்னவர்களுடைய வேலை என்று வந்துவிட்டால் வந்துவிட்டால் அதைத்தான் அவர்கள் முற்படுத்தி விடுவார்கள். அப்படிப்பட்ட பெரும் கொண்ட ஒரு ஹாதிமாக இருந்தவர்கள் எங்கள் ஆலிம்களுக்கு தற்போது நாங்கள் இருக்கிறோமே, எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்தவர்கள். எங்களுக்கு தக்கியாவை பற்றி, ஷேக் நாயகம் அவர்களை பற்றி, அவர்களுடைய வழிபாட்டை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நன்றாக பயிற்சிவிட்டு நன்றாக பயிற்சியாக நமக்கு சொல்லித் தந்தவர்கள், நம் அனைவர்களுக்கும் சொல்லித் தந்தவர்கள். இப்படியாக அப்துல் சமீ ஆலிம் அன்னவர்கள் ஷேக் நாயகம் அவர்களிடத்திலே போய் முறையிடுகிறார்கள். நாயகமே, எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை, எனக்கு பிள்ளை இல்லை, தாங்கள் எனக்கு பிள்ளையை தரவே வேண்டும், அப்பொழுதுதான் இந்த இடத்திலிருந்து நான் போவேன், போகவே மாட்டேன். இப்படியாக ஒரே பிடிவாதமாக நிற்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்கள் பேசிக் கொண்டிருந்த நாயகம்மன் அவர்கள் வீட்டுக்குள்ளே போய்விடுகிறார்கள். போய் கொஞ்ச நேரத்திலே அவர்கள் வந்தார்கள். வரக்கூடிய நேரத்தினுடைய காட்சி வித்தியாசமாக, அவர்களுடைய காட்சி ஒரு கம்பீரமான ஒரு நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த ஒரு தத்துவமான நிலை. அந்த நிலையிலே அவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்து அப்படியே வந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? காலை நிலத்திலே ஓங்கி அடிக்கிறார்கள். அடித்துவிட்டு ஒரு மூன்று மாதம் அல்லது நாலு மாதம், அந்த மாத கணக்கை சொல்லுகிறார்கள். மூன்று மாதம் அல்லது நாலு மாதம் இதுக்குள்ளே உனக்கு பிள்ளை கிடைக்கும், கிடைக்காவிட்டால் நீ எங்களுடன் இருக்க வேண்டாம், எங்களை விட்டு பிரிந்து சென்று விடு. எப்படியான வார்த்தை என்று பாருங்கள். அவர்களுடைய அந்த நிலைமையை வெளிப்படுத்தி சொல்லுகிறார்கள். உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த காலத்திலே கிடைக்காவிட்டால் நீ எங்களை பின்பற்ற தேவையில்லை, எங்களை விட்டு பிரிந்து சென்று விடு. இப்படியாக ஷேக் நாயக மன்னவர்கள் எந்த கால எல்லையை சொன்னார்களோ அந்த பத்து பதினோரு வருடங்களுக்கு பின்னாலே அவர்கள் சொன்ன அந்த காலத்திலே, அந்த நாளிலே, அந்த நேரத்தில் அவர்கள் பிள்ளை தரித்து அந்த பிள்ளையை சுமந்து பெற்றெடுத்து வளர்க்கிறார்கள். இன்னும் ஹயாத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட பெரும் கொண்ட மகானாக எங்களுடைய ஷேகுமார்கள் இருக்கிறார்கள். எனவேதான் நாங்கள் உறுதி கொள்ள வேண்டும், எங்களுடைய மஷாயகுமார்கள் எங்களுக்கு போதும். வாழையடி வாழையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர்களை வைத்திருக்கிறான், வர வைக்கிறான். அவர்களுடைய வாழையடியாக வாழையாக வாழையடி வாழையாக வரக்கூடிய எல்லா மஷாயகுமார்களும் இப்படியான தர்ஜாக்களையும் கராமத்துக்களையும் கொண்டவர்களாக தான் இருக்கிறார்கள். இன்று நம்மை வழிநடத்தக்கூடிய நமது ஷேக் நாயகம் மன்னவர்கள் எடுத்துக்கொண்டால் அவருடைய கராமத்தை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அவர்கள் கூட விரும்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு கராமத்தையுடையவர்களாக பெரும் தரஜாவுடையவர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? எங்களுடைய ஷேகுமார்கள் எங்களுக்கு போதும். எங்களுடைய தேவைகள் இருக்கும் என்றால் அவரிடத்திலே போய் நாங்கள் முறையிடுவோம். அதே போன்று அவருடைய துஆ பரக்கத்தை பெற்றுக் கொள்வோம். அவருடைய வழிபாட்டில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கழித்து இருலோகத்திலும் வெற்றி பெறுவோம் என்ற நல்ல எண்ணத்துடன் வாழ்ந்தால் அதுவே நமக்கு போதும். எனவே அப்படியாக வாழ்ந்து இருலோகத்திலும் வெற்றி பெற்ற சீதேவிகளாக நாங்கள் அனைவர்களும் ஆகுவதற்கு யா அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.